உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து அவல் உப்புமா. இந்த அவல் உப்புமா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. டயட்டு இருக்கிறவங்க இதை அதிகமாக பயன்படுத்தலாம். ஏன்னா கொஞ்சமாக சாப்பிட்டா போதும், வயிறு நல்லா ஃபுல்லாகிடும். ரொம்ப ருசியானது. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதை செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக அதை தொடர்ந்து உணவில் எடுத்துப்பாங்க. இந்த அவல் உப்புமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது பேச்சுலர் வந்து ரொம்ப குயிக்காக செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். சாப்பாடு ஆஃபீஸுக்கோ காலேஜுக்கோ ரொம்ப ரொம்ப சுவையானது. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. கால் கிலோ அவல், இதை வந்து லேசாக தண்ணி விட்டு நம்ம அப்படி ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுக்கணும். லேசாக தண்ணி விட்டு ஊற விட்டால் போதும். தண்ணியை முழுசாக ஊற்றிட வேண்டாம். தண்ணியை முழுசாக விட்டால் உடஞ்சிரும் சுத்தமாக, நீர் கோத்துக்கும் ஒரு மாதிரி. இந்த மாதிரி அது முழுசாக அந்த அவல் ஈரமாகிற வரலையும் தண்ணி ஊற்றினா போதும். தண்ணியை தெளித்து ஒரு பத்து நிமிஷம் ஊற விடணும். அது பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இந்த கால் கிலோ அவலுக்கு பெரிய வெங்காயம் ரெண்டு சின்னதாக வெட்டி வச்சுங்க. பெரிய தக்காளி ரெண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு, மல்லி இலை ஒரு ஸ்பூனு மஞ்சள் தூள், அரை ஸ்பூனு கரம் மசாலா, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. அவல் ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினா கூட போதும். எந்த அளவுக்கு ஆகிடும், அப்படியே மெது மெதுன்னு சாஃப்டாகிடும். பாருங்க, நீங்கள் சுடு தண்ணியில் கூட இதை ஊற வச்சுக்கலாம் கொஞ்சமாக தெளித்து. புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க இந்த அவல் உப்புமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சட்டி சூடாயிடுச்சு. நம்ம இப்போ இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வெங்காயம், அடுத்தது பச்சை மிளகாய், இது ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு இது. தக்காளி இது நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி அங்கே வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதில் கரம் மசாலா சேர்க்காம கூட நம்ம செய்யலாம். ஆனால் குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மசாலா வடைங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நம்ம அந்த கரம் மசாலா போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம். அடுத்தது மஞ்சத்தூள், இது நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சாப்பாட்டெலாம் நார்த் இந்தியாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. நல்லா வதங்கட்டும். அடுத்தது இந்த கரம் மசாலா. கரம் மசாலா போட்டோன்னே நல்ல வாசனை கொடுக்கும். அங்கே அந்த கல்லாம் நல்லா வதக்கிட்டு இந்த நேரத்தில் நம்ம இந்த ஊற வச்ச அவலை இதில் கொட்டிக்கலாம். இது நல்லா மதிய நேரத்தில் சாப்பிடும்போது இந்த மசாலாலாம் ஊறி அருமையாக வந்திருக்கும்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அதில் மல்லி இலையை தூவி நம்ம இறக்கிட வேண்டியதான். சுவையான நல்ல தரமான அவல் உப்புமா பொல பொலன்னு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இறக்கிடலாம். நம்ம இப்போ இதை டேஸ்ட் பார்க்கலாம். ம் உண்மையாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. இதில் பூண்டு இஞ்சி போட்டிங்கன்னா பிரியாணி மாடலில் இருக்கும். இந்த கரம் மசாலா, வெங்காயம் தக்காளி நீங்கள் கூடுதலாக போட்டுக்கிட்டா உங்களுக்கு சாப்பிடும்போது அந்த வெங்காயம் தக்காளியோட அது காரம் வேணுன்னா இன்னும் நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கலாம். ம் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா எதில் செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொல்லாமல் இந்த டிஷ்ஷை செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கொஞ்ச நேரம் இந்த மசாலாவில் ஊறி சாப்பிடும்போது இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. டயட்டில் இருக்கிறவங்க இதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டா போதும், பசி ரொம்ப கண்ட்ரோல் ஆகும். ஆ அவல் வந்து நல்லா ஊறும். அதனால் கொஞ்சம் சாப்பிட்டாவே வயிறு நிறைவாக இருக்கும். ரொம்ப தரமாக ருசியாக இருக்கக்கூடிய இந்த அவல் உப்புமாவை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ம் சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. subscribe பண்ணுறவங்க நிறைய பேர் இதை பார்க்குறதில்ல. தயவுசெய்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து சேனலில் போட்டுகிட்டு இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு எனக்கு இருக்க இருக்க தான் நான் அடுத்தடுத்த லெவலுக்கு நான் போயிட்டே இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே. மரம் வேறு வந்துகிட்டு இருக்கு.